கேரளால இருக்கிற சபரிமலை ஐயப்பன் கோயில். நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்க போனது ஒரு வரலாற்று நிகழ்வுன்னு சொல்றாங்க.
ஆமா, சபரிமலைக்கு போன முதல் பெண் குடியரசுத் தலைவர் அவங்க.
அந்த கோயில் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சபரிமலை வந்து கேரளால மேற்கு தொடர்ச்சி மலையில பெரியார் புலிகள் காப்பகத்துக்கு நடுவுல அமைஞ்சிருக்கு. ஐயப்பனுக்கான கோயில். வருஷத்துல குறிப்பிட்ட காலங்கள்ல மட்டும்தான் திறந்திருக்கும்.
மண்டல மகர விளக்கு காலம்.
ஆமா, அந்த சமயத்துல கோடிக்கணக்கான பக்தர்கள் 41 நாள் விரதம் இருந்து இங்க வராங்க. இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா மத நல்லிணக்கம். ஐயப்பனோட நண்பரா கருதப்படுற Vavar சுவாமிக்காக இங்க ஒரு சந்நிதி இருக்கு. எல்லா மதத்தினரும் இங்க வர்றதும் ஒரு தனிச்சிறப்பு. கோயில் கட்டிடக்கலை கூட கேரளா திராவிட பாணியில அந்த 18 படிகளோட ரொம்ப கம்பீரமா இருக்கும்.
ஆனா இங்க குறிப்பிட்ட வயது பெண்கள் நுழையிறது சம்பந்தமா ஒரு சர்ச்சை பல வருஷமா நீடிக்குது. 2018ல Supreme Court தீர்ப்பு வந்த பிறகும் கூட.
ஆமா, அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். ஒரு பக்கம் பார்த்தா பாரம்பரியம், நம்பிக்கை, பழக்க வழக்கங்கள். இன்னொரு பக்கம் அடிப்படை உரிமைகள், சட்டம். 2018ல உச்சநீதிமன்றம் 10-40 வயது பெண்கள் நுழையறதுக்கு இருந்த தடையை நீக்கினாங்க. அது அரசியலமைப்புக்கு எதிரானதுன்னு சொன்னாங்க. ஆனா அதை எதிர்க்க நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு, மறு ஆய்வு மனுக்கள் போட்டாங்க. இப்போ அது ஒரு பெரிய அமர்வுல மறு ஆய்வுல இருக்கு.
நிலைமை இன்னும் தெளிவாகல.
ஆமா, இதுல பலவிதமான கருத்துக்கள், நம்பிக்கைகள், சட்ட பார்வைகள் இருக்கு. நாம இங்க கோயில் வரலாறு, தற்போதைய நிலைமை பத்தி தகவல்களை மட்டும் பகிர்ந்துக்கிறோம். இது வந்து பாரம்பரியம், சட்டம், சமூக மாற்றம் எல்லாம் எப்படி ஒன்னோடொன்னு மோதுது, சந்திக்குதுங்கிறத காட்டுற ஒரு முக்கியமான விஷயம்.